சூப்பரா இருந்துச்சு. தளபதி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. பேக்கேஜ் பேக்கேஜ்
ஸ்கிரீன் பிளேல இருந்து ப்ரோ எல்லாமே மாசு ப்ரோ. நான் சொல்றேன் நூறுக்கு நூறு.
படம் வந்து செம்மையா இருக்கு சார். அந்த விஜயோட சாரோட சீக்வன்ஸ், அவரோட என்ன வேணும், கிரைங் வேணுமா, எமோஷன் வேணுமா, காமெடி வேணுமா, ஆக்ஷன் வேணுமா, டான்ஸ் வேணுமா, எல்லாமே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஸ்கிரீன் பிளேவோட மெர்ஜ் ஆகி பண்ணது பெரிய விஷயம். படம் மேசிவ் ஹிட் சார்.
நல்லா இருந்துச்சு சார். சூப்பரா இருந்துச்சு.
கண்டிப்பா மூணு விஜய் அதான் சொல்றேன் சார். அந்த பூவே உனக்காக விஜய்ல ஆரம்பிச்சு காதலுக்கு மரியாதை விஜய்ல இருந்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் பத்ரி விஜய்ல இருந்து இந்த மாஸ்டர் விஜய் இருக்கும். எல்லா விஜய் ஒரே படத்தை பார்க்கணும்னா அது கோட்ல தான், ஓகேங்களா? அந்த எல்லா விஜய் கேரக்டருமே அவ்வளவு அழகா இருக்கு. அவ்வளவு அழகா ஏஐ மாதிரியே தெரியல, நேச்சுரலா இருக்கு.
ஆக்சுவலா இது தளபதி சாரோட ஒரு ஷோ இல்ல, இளைய தளபதியோட ஷோ. நீங்க உள்ள பார்த்தாதான் தெரியும். நீங்க பார்த்தவங்க யார வேணாலும் கேளுங்க. இதுல ஆக்சுவலா தளபதியை நம்மளால ரசிக்க முடியும், இளைய தளபதியை தான் ரசிக்க முடியும். நீங்க ஏன்னா நான் சொல்றது வந்து உங்களுக்கு படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். பக்கா ஷோ. த்ரிஷா மேமோட ஒரு டான்ஸ் ஒண்ணு இருக்கு, பிளாஸ்ட்.
ஆக்டிங் வைஸ் டிஃபரன்ஸ் ஏதாவது இருக்காங்க தளபதி கிட்ட ஏதாவது?
பயங்கரம். அதான் நான் சொன்னேன், தளபதியில ஒண்ணும் இல்ல, இளைய தளபதி கிட்ட இருக்கு பயங்கரமா.
காமிக்கல, ஒரு கார் காமிக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த காரும் பாத்தீங்கன்னா ஜம்ப் ஆகி போயிட்டே இருக்குது. அதனால எங்கேயுமே அரசியல் பண்ணல. அதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க. அரசியல் வேற சினிமா வேறங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
டான்ஸ், மூவ்மெண்ட், டைலாக் எல்லாமே. ஆனா பிரபுதேவாவே ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாரு அதுல, அது சூப்பரா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மூவி பார்த்தா உங்களுக்கு அது ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். நான் ஏதோ ஹைப் கொடுத்து எதுவும் சொல்ல விரும்பல. சூப்பரா இருந்தது.
ஐயோ, தியேட்டர் பிளாஸ்ட் எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்பாக்சன். ஏன்னா விஜய் சார் இதை ஒத்துக்கிட்ட அந்த பெருந்தன்மை இருக்குல்ல, ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து அது சாதா ரெஃபரன்ஸ் இல்ல, பயங்கரமான ஒரு அவர் பீக் மொமெண்ட்ல ஒரு ரெஃபரன்ஸ் வருது. அது கண்டிப்பா சொல்றேன். அது எப்படி அவர் அக்செப்ட் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. அதுல மங்காத்தாவோட அந்த சின்ன ஒரு மியூசிக் ஒண்ணு வேற வருதா, எங்களால சீரியஸா உள்ள தியேட்டர் ஃபுல்லாவே விஜய் சார் ஃபேன்ஸ் தான் இருந்தாங்க. பட் வந்து அந்த மியூசிக் ரோல் ஆகும்போது வந்து அவங்களே அறியாம தியேட்டர் எரப்ட் ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா வந்து அது நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு யுவன் சாரோட பிஜிஎம்க்கு. பட் வந்து நீங்க தியேட்டர்ல பார்க்கும்போது அது கம்ப்ளீட்டா ஆல்டர்னேட்டிவா இருக்கும்.
வில்லன் டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அவரோட வில்லத்தனமான ஃபேஸ் அதெல்லாம் வந்து இந்த படத்துல புதுசா காமிச்சிருக்காங்க. அழகிய தமிழ் மகன் ஒரு மாதிரி காமெடியா காமிச்சாலும் இதுல இன்னும் கொஞ்சம் வில்லன் மாதிரி காமிச்சிருக்காங்க. ப்ரோ அதான் சொல்றேன்ல, அழகிய தமிழ் மகன் நம்ம ஒரு தளபதி பார்த்திருப்போம்ல, ஒரு வில்லன் தளபதி, அதுல அப்படியே ஒரு டபுள் மடங்கு பாக்குற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. ஓ சூப்பரா இருந்தது. மற்ற ஆக்சுவலி எல்லாருக்குமே ஒரு ட்விஸ்ட் என்ன இருக்குன்னா, இந்த படத்துல நம்ம கேட்ட ஃபர்ஸ்ட் அந்த சாங்குக்கும் இங்க கேக்குற சாங்குக்கும் செம்ம டிஃபரன்ஸ் இருக்கும். நீ வந்து கேட்டாதான் தெரியும். எங்களுக்கே செம்ம ஷாக்கு. ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த சைட்ல மியூசிக் கேட்டுட்டு தியேட்டர்ல அவங்க வெற்ற வீடியோக்கும் அப்படியே டிஃப்ரெண்ட்.
சயின்ஸ் ஃபிக்ஷன்லாம் ஒண்ணும் கிடையாது ப்ரோ, அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் கிடையாது.
ஆப்டா இருந்துச்சு சொன்னாங்க.
இல்ல இல்ல, படம் வந்து ஆப்டா இருக்கு. படத்துல எல்லாமே இருக்கு. ஆனா சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படிலாம் கதை அடிச்சிருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க.
டான்ஸ் வந்து த்ரிஷா மேம் வந்து செம்ம சூப்பரா பண்ணிருக்காங்க. அதுல வந்து ஸ்டெப்
ஸ்டெப் போட முடியுமா? விசில் போடு பாட்டி ஒரு
விசில் விசில் போடனா இல்ல ப்ரோ, இப்ப இப்படியா பண்ணுவாங்க.
படம் பேசுது. மூணு மணி நேரம் உட்காந்து மூணு மணி நேரம் போன தெரியல. I was very happy வாட்சிங் the film. Each film வந்து ஈச் சீன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதே மாதிரி எஸ்கே சார் வர அந்த சீக்வன்ஸ் ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதே மாதிரி விஜயகாந்த் சார் வர இன்ட்ரோ சீனும் ரொம்ப நல்லா இருந்தது. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அஜித் சாரோட ரெஃபரன்ஸ், டோனி சாரோட ரெஃபரன்ஸ் எல்லாமே படத்துல இருக்கு. த்ரிஷா மேமோட டான்ஸ் பயங்கரமா பண்ணிருக்காங்க. யுவன் சார் மியூசிக் நல்லா தான் இருந்தாங்க. ஆனா படத்துல போய் பாருங்க, பின்னிருக்காரு. பிஜிஎம் பயங்கரமா merge ஆயிருக்கு. மட்ட சாங்லாம் தேட்டரே கத்து அலறுது. விசில் போடு சாங் கூட சூப்பரா தான் இருந்தது. எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. I think it's a full feast for Thalapathy fans and all the general audience.
படம் வந்து செகண்ட் பார்ட்டுக்கு சரியான லீட் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்ட்டை நம்ம கண்டிப்பா வெரி சூன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நான் நினைக்கிறேன் அகோரம் கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் இல்லை, கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் ரொம்ப தெருக்கி விட்டுருக்காங்க படம். செகண்ட் ஹாஃப் ஓப்பன் பண்ணதுல இருந்து இருக்கு. ஒரு ஒருத்தர் அதை சொல்ல ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் யோசிப்பாங்க. நம்ம யாரோட ஃபேன் அப்படிங்கிறத தாண்டி படம் வந்து இரநூறு ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டா கண்டிப்பா ஒருத்தர் ஃபேமிலியோட கூட்டம் கூட்டமா வந்து பார்க்கலாம்.
கிளைமேக்ஸ் வந்து இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டாங்க. கிளைமேக்ஸ் வந்து உண்மையிலே நாங்களாம் சீட்ல இல்ல, எல்லாருமே ஃப்ரண்ட்ல தான் போயிட்டோம். ஹாலிவுட் அதான் ப்ரோ, நல்ல தமிழ் ஆடியன்ஸுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு படம் பர்ஃபெக்டா.
இந்த படம் வந்து நார்த் இந்தியாலாம் பேசப்படுமா? இந்தியா ஃபுல்லா பிடிக்கும்ன்றீங்களா?
ஏன் எல்லா ப்ரோ எப்படின்னா எல்லாரையுமே யூஸ் பண்ணிருக்காங்க ப்ரோ. எப்படின்னா இப்போ தலை தலை பிடிச்சவங்க தளபதி பிடிக்காது, தளபதி பிடிச்சவங்க தலை பிடிக்காது அப்படிலாம் கிடையாது. இந்த படத்துல மொத்தமா தூக்கி போட்டு எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும். ஏன்னா உள்ள எல்லாருமே திணிச்சிருக்காங்க. ஏன்னா சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லாத்தையுமே அவன் சூப்பரா பண்ணிருக்காரு.
அவருக்கு விஜய் சாருக்கு அஜித் சார் தேவைப்படல. பட் அவர் அந்த ஒத்துக்கிட்ட அந்த பெருந்தன்மை வந்து ரொம்ப பெரிய விஷயம் பிரதர். அவரு நிஜமாலுமே ஒரு ஸ்டாருங்கிறத ப்ரூவ் பண்றாரு இந்த ஒரு டைம்ல. அஜித் சாரோட அந்த கேமியோ இல்லைனாலும் அந்த சீன் வந்து நார்மலா தான் இருக்கும். பட் அவர் அந்த ஒத்துக்கிட்டாருல, அந்த ஒரு சீன் வந்து எரப்ட் ஆயிரும் தியேட்டர். ஏன்னா அது ஒரு பீக் சீன். அது ஃபைனல் கிளைமேக்ஸ் ஷாட்ல அவரோட டயலாக் இல்ல, அவர் பிஜிஎம் ரோல் ஆகுறதெல்லாம் வந்து நீங்க நினைச்சு பாருங்க. மங்காத்தா பிஜிஎம் விஜய் சார் படத்துல ரோல் ஆகுதுன்னா எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க தியேட்டர்.
எப்படி எமோஷனல் கனெக்ட் ஆச்சா விஜயகாந்த் விஜய்?
எமோஷனலா கனெக்ட் ஆகல. ஏஐ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேஸ்ட்னு நான் நினைக்கிறேன்.
ஏ
ஏஐ வந்து தமிழ்நாட்டுக்கு உண்மையிலே வேஸ்ட்.
விஜயகாந்த் பார்த்து சந்தோஷமா இருந்துச்சு தலைவரை பாக்குறதுக்கு.
கண்டிப்பா அது சந்தோஷமா இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் போடும்போது சந்தோஷமா இருந்துச்சு. பட் ஏஐல அவர் வந்து நிக்கும் போது கூட அந்த அளவுக்கு ஃபீல் இல்ல. சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் ரசிக்க முடியாது. எனக்கு நான் வந்து ஏஐ ஒட்டவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஏஐ தேவையில்லை.
Prashanth sir, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பிரபுதேவா சார், இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஏதோ சைலண்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். கதையோட ஒட்டி நல்லா தான் போவோம். ஆனா செகண்ட் ஹாஃப்ல அவங்களுக்கு ஒரு ரோல் வச்சிருக்காரு பாருங்க வெங்கட் பிரபு சார், அங்க நிக்கிறாரு. நீங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் எல்லாம் நீங்க செகண்ட் ஹாஃப்ல பாப்பீங்க. ஸ்பாய்லர் அலர்ட்காக நான் எதுவும் சொல்ல விரும்பல.